இதை தான் பேசணும் அதை தான் பேசணும்னு கௌதம் வந்து ஆர்டர் போட முடியாது.
விஷயம் சார், நம்ம சூப்பர், நான் ஆர்டர் போட முடியாது சார். அந்த பொதுக்குழு பார்க்கும்போது சிம்பிளா என்ன புரியுதுன்னா, திமுகவை திட்டனும், திமுக மேல வன்மத்தை இறக்கணும், அதுக்கும் ஒரு பொதுக்குழு வச்சுக்கிறீங்க, அப்படித்தானே நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கு.
அவ்வளவுதான், as simple as that. நீங்க அப்படி நினைச்சீங்கன்னா, நீங்க அப்படி நினைச்சு அது
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இல்ல ஏன் இன்னும் கரூர்ல இருந்து வெளியே வராமையே இருக்காங்க? அதுல சிபிஐக்கு போயிடுச்சு.
அப்படி ஒன்றும் இல்லையே. கரூர்ல இருந்து வெளில வந்தாச்சு நேத்திக்கு.
இல்லையே, நேத்து பேசின முக்காவாசி பேர் கரூரை போய் தானே பேசினாங்க.
அதை தான் சொல்ல வரல.
தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட ஓர் உரைக்கு ஒரு நாகரிக பதிலடி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
எஸ்ஐஆர் பத்தி ஓட்சோரின்ற விவகாரம் நாடு முழுக்க ஒரு பேசுபொருளா இருக்கும்போது நீங்க அதை எதிர்ப்பு காமிச்சிருந்தீங்கன்னா பாஜக உடனே நாங்க எதிர்ப்பு நிலைப்பாட்டுல தான் தவெக இருக்குன்னு உறுதியா இருந்திருக்கும்ல.
தாராளமா காமிச்சாச்சு. இப்போ அது போட்டி ரெண்டே பேருக்கு தான்ட்டு போயிட்டாரு.
எல்லா மாநாட்டிலையும் பேசுறாரு சார்.
அப்புறம் அவ்வளவுதான். அப்போ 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 அப்ப இது என்ன காட்டுதுன்னா குழப்பமும் எந்த
விக்கிரவாண்டியில இருந்து கடைசியா நடந்த கரூர் வரைக்கும் பேசுறாரு சார். புதுசா கண்டென்ட் எதுவும் இல்லைன்னு காட்டுது சார். ஒரு அனைத்து கட்சி கூட்டத்துல கூட கலந்துக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்?
முதல்ல முதல்ல ஒரு நிமிஷம் புரிஞ்சுங்க.
அதிமுக கலந்துக்கிறாங்க சார்.
திமுக நடத்துற அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கணுன்ற அவசியம் கிடையாது சார். இருங்க, திமுக ஒரு நிமிஷம் இருங்க இருங்க.
எஸ்ஐஆர் என்ன திமுக மட்டும் தான் நடக்குதா என்ன? என்ன இது, என்ன லாஜிக் இது?
இங்க மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்காக கலந்தலோ இல்லாட்டி ஒரு இஷ்யூஸ் பேஸ் பண்ணி பேசுறதுக்கான பொதுக்குழு கூட்டம் இல்லை. அது அவர்கள் கட்சிக்கான பொது, அதனாலதான் அதுக்கு சிறப்பு பொதுக்குழு கூட்டம்
அப்புறம் ஏன் இலங்கை தமிழர் மீனவர் பிரச்சனை எல்லாம் பேசியிருக்கீங்க, ஏன் அதெல்லாம் பேசுறீங்க?
சார். தீர்மானம் வரும் இல்லையா? ஏன் இதை தான் பேசணும் அதை தான் பேசணும்னு கௌதம் வந்து ஆர்டர் போட முடியாது.
விஷயம் சார், நம்ம சூப்பர், நான் ஆர்டர் போட முடியாது சார். அந்த பொதுக்குழு பார்க்கும்போது சிம்பிளா என்ன புரியுதுன்னா, திமுகவை திட்டனும், திமுக மேல வன்மத்தை இறக்கணும், அதுக்கும் ஒரு பொதுக்குழு வச்சுக்கிறீங்க, அப்படித்தானே நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கு.
அவ்வளவுதான், as simple as that. நீங்க அப்படி நினைச்சீங்கன்னா, நீங்க அப்படி நினைச்சு அது தான் வந்து வெறும் தாவேக்காக்கு மட்டும் நடக்குது, பாக்கி எந்த கட்சியும் நடக்கலன்ற மாதிரி கௌதம் பேசினாலும் ஏத்துக்க முடியாது.
இல்ல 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 மத்த இல்ல சார், பல பொதுக்குழுக்களை நான் அட்டன் பண்ணியிருக்கேன், செய்தியை கவர் பண்ணதுனாலதான் சொல்றேன்.
எல்லா கட்சியிலையும் நடக்கும். எல்லா கட்சி எல்லா எல்லா
தாவேக்கால நேத்து நடந்த பொதுக்குழு மாதிரி திமுக அதிமுக பொதுக்குழு நடந்தது இல்ல சார். கரூர் விவகாரம் சிபிஐ விசாரணையில இருக்குல்ல, நீங்க அமைதியா பொதுக்குழு என்ன வேலையோ அந்த வேலையை பார்க்க வேண்டியது. திரும்ப இந்த விஷயத்தை பேசுறது மூலமா என்ன சொல்ல ட்ரை பண்றீங்க?
நான்
அப்ப திமுக மேல வன்மம் இல்லாம வேற என்ன?
ஒரு 100 பொதுக்குழு எடுத்து போடுறேன். இந்த பணக்காட்டு நரி இது வரைக்கும் நான் கேட்டது கூட இல்லை. அதுக்கப்புறம் தான் இந்த பழமொழியே எனக்கு மண்டையில ஏறிச்சு. சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாதுன்னு இது யார் சொன்னது?
இது திமுக கரெக்ட், சூப்பர், நீங்களே பாயிண்ட்.
அப்போ
இப்ப திமுக பாஜக அவங்களுக்குள்ள இருக்கிற கொள்கை சண்டையில பேசுறாங்க. இங்க திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் என்ன கொள்கையில சண்டை? ஆதவ் அர்ஜுனா ரவுடின்லாம் பேசுறாரு.
திமுகவும் பேசுனதே இல்லை.
அந்த செந்தில் பாலாஜி வந்து ஒரு ரவுடி பையன் உங்களுக்கு தெரியாதா? 6 மாசம் இருங்கடா, யாரு ரவுடி யாரு?
என்ன நீங்க நீங்க ரொம்ப நீங்க அதான் சொல்றல, அதாவது நீங்க
6 மாசம் கழிச்சு பாத்துருவோமா, தூக்கிடுவோமா, தட்டிடுவோமான்றாரு. இதெல்லாம் சினிமா டைலாக் இல்லாம வேற என்ன இதெல்லாம்?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு காமேஷ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ப்ரோ.
தாவேக்காவோட சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்கு. அந்த பொதுக்குழுவோட அஜெண்டா என்ன? இன்னும் கரூர்ல இருந்தே ஒருவேளை தவெக வெளியே வரலையோ? இந்த ரெண்டு கேள்வி பிரதானமா இருக்கே.
ஆக்சுவலி இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டம் வந்து கரூரில் உண்மையாகவே என்ன நடந்துச்சு அப்படின்னு அவங்க கட்சி ஆட்களுக்கே சொல்கிறதுக்கான ஒரு பொதுக்கூட்டமாக தான் அதை நான் பார்க்குறேன். First point. ஏன்னா நேற்று பேசும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த கரூரில் இருக்கிற விஷயத்த எடுத்து வைக்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் தெரிய வருது, என்னதான் நம்ம பேசினாலும் ஆதரவாக நம்ம பேசி சொன்னாலும் ஒரு ஆத்தென்டிகேட்டடான ஆதவ் அர்ஜுனா நேற்றுக்கு சூப்பராக பேசியிருக்காரு அதை பற்றி. இன் அண்ட் அவுட் அது என்ன நடந்துச்சு, ஆமாம், பொதுச் செயலாளர் வரைக்கும் எப்படி மிரட்டியிருக்காங்க, என்ன மாதிரியான இஷ்யூ, விஜய் நான் ஏன் கிளம்பி போனார், நம்ம எல்லாமே சொல்லிட்டோம், கிட்டத்தட்ட 95% சொல்லிட்டோம்.
ஸோ கட்சியிலிருந்தே ஒரு குரல். ம் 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 ஆமாம், எல்லாம் சொல்லியாச்சு. எஸ்.
பட் அதை தாண்டி நேற்றுக்கு அவங்க ஒரு ஆத்தென்டிகேட்டடாக துணை பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளர், தலைவர் சொல்லும்போது இது வேற ஒரு பரிமாணத்தை அவங்களுக்கு கொடுக்கும்ல, ஆமாண்டா எல்லாமே கரெக்ட் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது ஒரு சின்ன பிரேக்கு அவங்களுக்கு, ஒரு பிரேக், ஒரு பேரியர், அதை விட்டு அவங்களால வெளியில் வரணும் அப்படின்ற போது எல்லாருமே டவுனாக இருப்பாங்க.
ஓகே. ஓகே. ம்
அப்போது அந்த கட்சியோட ஒரே முகம், ஒட்டுமொத்த வைபு, ஒட்டுமொத்த ஃபல்க்ரம் தூக்கி இழுத்து பிடிக்கிற ஒரே மனுஷன் யார்?
ம்
ஃபல்க்ரம் அவரில், ஃபல்க்ரம் வந்து புசியானந்து பொதுச் செயலாளர், இவர் தான் அந்த இதுவே பேசு.
ஃபேஸ்.
ஸோ அப்போது அதை தூக்கி பிடிக்கிற அந்த ஒரு வைப் யார் அப்படின்னா விஜயநாதன். ஸோ அப்போ அவர் இந்த தவெக பொதுக்குழுவில் இருக்கிற ஆட்கள் தவிர்த்து எல்லா நிர்வாகியும் வர முடியல, பொதுக்குழு கூட்டத்துக்கு இருப்பாங்க இல்லையா, அந்த நிர்வாகியை தாண்டி மற்ற நிர்வாகிகள், தாவேக்காவோட தொண்டர்கள், தோழர்கள், ஆதரவாளர்கள், இவங்க எல்லாருக்குமே ஏதோ ஒரு இடத்துல ஒரு சம்திங், ஒரு சின்ன let down இருக்கு இல்லையா, அந்த லெட் டவுனை உடச்சிட்டு மேலே வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அது விஜயனால தான் முடியும்.
ம் ம்
நான் பேசினாலோ இல்லை என்ன மாதிரி 100 பேர் ஆதரவாக பேசினாலோ ஒரு 10% இருக்கும், ஒரு 50% தான் மேக்ஸிமம் கொடுக்கும். 50% மேலே தாண்ட வாய்ப்பே இல்லை என்ன பேசியிருந்தாலும். ஆனால் அது 100% ஆகக்கூடிய ஒரே வல்லமை விஜயநாத் மட்டும்தான் இருக்குது. அது வந்து மாற்று கருத்தே கிடையாது.
ம்
ஸோ அப்போது அவர் வந்து அங்கே பேசும்போது அந்த மக்களுக்கு ஒரு திருப்பி ஒரு எந்தூசியாட்டிக் ஆகிறதுக்கோ இல்லை திருப்பி அந்த வைபோட திருப்பி களத்தில் இறங்கி வேலை செய்யணும் அப்படின்ற அந்த ஒரு மனப்பான்மையை கொண்டு வர அந்த confidence, that is very important.
ம் ம்
எல்லாமே சின்ன பசங்க தானே, கான்ஃபிடென்ஸை திருப்பி கொடுத்து திருப்பி வரத்துக்கான ஒரு பொதுக்குழு கூட்டமாக தான் அதை நான் பார்க்குறேன்.
ம். அது இதில் என்ன ஒரு சிக்கல் வருது அப்படின்னா, தவெக இதுக்கு அரசு தான் பொறுப்பு, அரசோட அலட்சியம் தான் காரணம் அப்படின்லாம் தொடர்ச்சியாக பேசினேன். இதில் நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்குன்னு எல்லா விமர்சனத்தையும் அரசு மேலே வச்சுட்டு, நேற்று இந்த பொதுக்குழு மூலமா கரூர்ல என்ன நடந்துச்சு, உங்களை உற்சாகப்படுத்துறதை நான் பேசுறேன், திரும்ப திமுக மேல ஒரு விமர்சனத்தை வைக்கிறேன்னு முழுக்க முழுக்க இதுல அவங்க பொறுப்பெடுத்துக்காத ஒரு தொனி தானே திரும்பவும் தெரியுது அதுல.
இல்லை, இன்னைக்கு அவர் எங்கேயுமே நான் வந்து உங்களை உற்சாகப்படுத்த பேசுறேன்னு சொல்லி இப்போ நீங்கள் கேட்டதுக்கு நான் சொல்கிறேன், இது என்னோட பாயிண்ட், அவரோட பாயிண்ட் இல்லை, என்னோட பாயிண்ட்டு.
ம் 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 கரெக்ட் கரெக்ட், நான் அதை தான் கேட்குறேன். அதுல தான் என்னோட துணை கேள்வியும்.
நான் சொல்ல வரேன், எதுக்கு இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டம்னா அது அவங்களுக்கு கொடுக்குற இது வந்து எல்லாருமே எல்லா கட்சியும் பண்ணுறது தானே, அதில் ஒன்றும் இது கிடையாது.
கரெக்ட் கரெக்ட், நான் அதை ஏற்றுக்கிறேன். எஸ் எஸ். ம் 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 இல்லை, ஏன் இன்னும் கரூர்லேருந்து வெளியே வராமையே இருக்காங்க? அதுதான் சிபிஐக்கே போயிடுச்சு.
அப்படி ஒன்றும் இல்லையே, கரூர்லேருந்துலாம் வெளில வந்தாச்சு.
இல்லையே, நேற்று பேசின முக்காவாசி பேர் கரூரை போய் தானே பேசினாங்க.
நேத்திக்கு இல்லைங்க, அதை தான் சொல்ல வரல. நேத்திக்கு அது பேச்சு என்னன்னா, அது மக்களுக்கு அவங்களோட ஆத்தென்டிகேஷன் நான் சொல்கிறேன்ல, அவர்களிடமிருந்து தலைமையிலிருந்து அவங்களுக்கு என்ன தெரியணும்.
ஓகே. ம் ம் ம்
ஒருத்தரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்ல முடியாது, ஒருத்தருக்கு ஃபோன் அடித்து பேச முடியாது இல்லையா.
ஓவரால் இது அதை தான் நம்ம அப்படி தான் எடுத்துக்க முடியாது. அது ஏன் கொடுக்குறோம்?
ம்.
Yes, this is what which is all about. அது இல்லாமல் வந்து நிறையா ஒரு ஸ்பெகுலேஷன் ஓடிட்டு இருக்கு.
ம்.
கூட்டணி போவாரா, அப்படி பண்ணுவாரா, இப்படி பண்ணுவாரா, இது யார் கூட போறாரு, பாஜக கையில் போயிடுச்சு, சிபிஐ போட்ட முறையே தெரிஞ்சிச்சு, இவர் பாஜக கீழே அடி பண்ணிச்சிட்டாரு, இதுக்கப்புறம் எல்லாம் இந்த மாதிரி நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ் அண்ட் கான்ஸ்பிரசிஸ் இருந்துகிட்டே இருக்குல்ல.
ம். ம்.
அது நேற்றுக்கு ஒரே வார்த்தை சொல்லி முடிச்சிட்டாருல.
ம்.
அந்த பொதுக்குழு கூட்டத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. நான் நினைக்கிறேன் 10வது தீர்மானம்னு நினைக்கிறேன். அந்த 10வது தீர்மானத்தில் என்ன சொல்கிறாங்க, தலைவர் வந்து விஜயண்ணா தான் கூட்டணி முடிவு எடுப்பார், அவர் தான் எங்களோட முதலமைச்சர் வேட்பாளர் வரைக்கும் சொல்லிட்டாங்க.
அவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர். ம்.
என்ன முதலமைச்சர் வேட்பாளர் ஃபர்ஸ்ட்டு சொல்கிறாங்க, ஒருவேளை எந்த கூட்டணி முடிவு எடுத்தாலும் அவர் தான் எடுப்பாருன்றார். அவர் நேற்று திருப்பி மீண்டும் என்ன சொல்கிறாரு, நான் மறுபடியும் சொல்கிறேன், 2026 ரெண்டே பேருக்கு தான் போட்டின்றதையும் தெளிவுபடுத்துறாரு.
ம்.
அப்போ அவங்க ஸ்டாண்டு
இல்ல, அப்படிதான் இருக்கான்னு கேக்குறேன். அந்த நீங்க அவர் விஜய் சொல்றாரு, திரும்பவும் நான் அதே தான் சொல்றேன்றாரு.
விஜய் நான் சொல்கிறாருன்னா அப்போ அப்படி தானே இருக்கணும், இல்லாமல் அங்கேயே வந்து சொல்ல போறாரு
ம். இல்ல, ஆனா பிரச்சனை என்னன்னா நிறைய இஷ்யூஸ் அடுத்தடுத்து நடந்துட்டே இருக்கு. ஆனா தவெகவினர் கரூர் விவகாரத்திலேயே ஒரு ஹோல்டாய் ஒரு கில்ட்ல இருக்காரோ விஜய், இன்னும் அந்த கில்ட்ல இருந்து அவர் இன்னும் வெளியே வரலையோ?
இல்லையே. எஸ்ஐஆர் பத்தி பேசியிருக்காரு, நெல் கொள்முதல் பத்தி.
எங்க நேத்து பேசினாங்க? நேத்து யாருமே பேசலையே எஸ்ஐஆர் பத்தி.
நேற்றுக்கு எஸ்ஐஆர் சார் ரெசல்யூஷன் 12 ரெசல்யூஷன், அது ஒரு ரெசல்யூஷன் சார் எஸ்ஐஆர் சார்.
இருக்கட்டும் சார், மேடையில பேசிருக்க வேண்டியதானே sir.
அது முன்னாடி நாளே கொடுத்துட்டாங்க sir, which is very important on Sunday.
2 நாளைக்கு முன்னாடியே ஒரு அறிக்கையே கொடுத்தாரு சார், நான் அதை மறுக்கல சார்.
அவ்வளோதான்
நீங்க தேசிய அளவுல ராகுல் காந்தி அந்த விஷயத்தை அவ்வளவு ஒரு பெரிய விஷயமா பேசிட்டு இருக்காரு, பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் போது இதை பத்தி பேசவே இல்லையே சார்.
சார், ரொம்ப சிம்பிள். அது எத்தனை மணிக்கு வந்துச்சு? அது எத்தனை மணிக்கு வந்துச்சு? இவங்க எத்தனை மணிக்கு பொதுக்குழு?
சார், இது தமிழ்நாட்டுல அது தொடர்பான கரெக்ட் சார்.
பொதுக்குழு எத்தனை மணிக்கு ப்ரோ நியாயமாக பேசுவோம் ப்ரோ.
ம் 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 ம்
பொதுக்குழு எத்தனை மணிக்கு நடந்துச்சு ப்ரோ? மார்னிங் நடந்து 2 மணிக்கு முடிஞ்சிச்சு ப்ரோ. ராகுல் காந்தி பேசும்போது 3:30 மணி ப்ரோ.
ராகுல் காந்தி பேச ஒரு இன்சிடென்ட் சார்.
அப்புறம் அவ்வளோதான்.
தமிழ்நாடு முழுக்க இது ஒரு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது, ஒரு பெரிய சீரியஸ் இஷ்யூவா போயிட்டு இருக்கு.
அதை தான் எடுத்து வச்சுட்டாங்களே, அதை தான் வேற என்ன பண்ண சொல்றீங்க?
அறிக்கையோட கொடுத்துட்டா போதுமா?
அதற்காக என்ன பேசணும் சார்?
பேசணும்ல, எல்லா கட்சி தலைவர்களும் பேசுறாங்கல்ல.
ரொம்ப சிம்பிளாக நான் சொல்றேன். அது நீங்க வெறும் விஜய் மட்டுமே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க.
அங்கதான் பிரச்சனை என்ன வருதுன்னா,
இல்லை, உங்க பிரச்சனையே இங்க என்ன தெரியல, வெறும் விஜய் விஜய்னா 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 மட்டும் என்ன பேசுறாருன்னு பாக்குறீங்க இல்லையே.
விஜய் இல்ல ஆதவர்ஜுனா கூட பேசியிருக்கலாமே, நிர்மல்குமார் பேசியிருக்கலாமே.
ஆதவ் அர்ஜுனா இருங்க வர, ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார் இவர்களை விட ஒரு படி மேல இருக்கிறாரு.
ம்
ப்ராபகண்டா இந்த கொள்கை பரப்பு செயலாளர் மற்றும் இதுன்னு சொல்ற அருண்ராஜ் அவர் தெளிவாக பேட்டி கொடுத்துருக்காரு.
சரி. ம் ம் ம்
தெளிவாக 2-3 சேனல் பேட்டி கொடுத்துட்டாரு.
ம்
நேற்று பேசும்போது இதை பத்தி ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டாரு.
இல்ல சார், நேத்து நீங்க அதை பத்தி பேசியிருக்கலாம், எஸ்ஐஆர்னா என்னன்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா நீங்க அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கல, அதுக்கான காரணத்தையும் அறிக்கையா கொடுத்துட்டீங்க. அப்போ இது என்னன்னு சொன்னா இன்னும் பாஜக எதிர்ப்பு தீவிரமா இருக்கும்ல. நீங்க சொல்றீங்களே நிறைய ஸ்பெகுலேஷன் வந்துச்சுன்னு சொல்றீங்கல்ல, எஸ்ஐஆர் பத்தி ஓட்சோரின்ற விவகாரம் நாடு முழுக்க ஒரு பேசுபொருளா இருக்கும்போது நீங்க அதை எதிர்ப்பு காமிச்சிருந்தீங்கன்னா பாஜக இன்னும் நாங்க எதிர்ப்பு நிலைப்பாட்டுல தான் தவெக இருக்குன்னு உறுதியா இருந்திருக்கும்ல.
ஓவர் தாராளமா காமிச்சாச்சு. இப்போ
இப்ப என்னன்னு சந்தேகம் இருந்துட்டே இருக்குல்ல தவெக மேல.
இல்ல, இப்போ சந்தேகமே கிடையாது. நேற்றுக்கு சொல்லும்போது மீண்டும் என்ன சொல்றாரு, போட்டி ரெண்டே பேருக்கு தான்ட்டு போயிட்டாரு, வேற எதுவுமே பேசலல்ல.
சார், அது எல்லா மாநாட்டிலேயே பேசுறாரு சார்.
அப்புறம் அவ்வளவுதான். அப்போ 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 அப்ப இது என்ன காட்டுதுன்னா, எந்த வித குழப்பமும் நீங்க அப்படி நினைச்சீங்கன்னா அதுக்கு அவங்க பொறுப்பு இல்லை, நானும் பொறுப்பு இல்லை.
விக்கிரவாண்டியில இருந்து கடைசியா நடந்த கரூர் வரைக்கும் பேசுறாரு சார். ம் புதுசா கண்டென்ட் எதுவும் இல்லைன்னு காட்டுது சார். புது இஷ்யூக்கு நான் எதுவும் பேச மாட்டோம்னு நினைக்கிறாரு சார்.
அவங்க என்ன சொல்றாங்க, ரைட் ஃப்ரம் டே ஒன் நான் என்ன ஸ்டாண்ட்ல நிற்கிறேனோ இன்று வரை எந்த வித குழப்பமும் இல்லாமல் அந்த ஸ்டாண்ட்ல இருக்கிறேன்ற மாதிரி தான் நாங்கள் எடுத்துக்கிறோம். இவங்க கிட்ட எதுவுமே பேச இல்லை அப்படின்னா பேசுறதுக்காக கண்டென்ட்டுக்காக மாற்றி மாற்றி உட்காந்து பேசுற கூட்டம் இங்கே கிடையாது.
இஷ்யூ எடுத்து பேசணும்ல சார், இஷ்யூவை கையில் எடுக்கணும்.
சரிங்களா சார்?
இந்தியா முழுக்க பெரிய இஷ்யூ இல்லை இது.
எஸ்ஐஆரோட இஷ்யூவை
ஒரு அனைத்து கட்சி கூட்டத்துல கூட கலந்துக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்?
முதல்ல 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 ஒரு நிமிஷம் புரிஞ்சுங்க.
அதிமுக கலந்துக்கிறாங்க சார்.
அனைத்து கட்சி கூட்டம் தமிழக அரசாங்கம் நடத்திச்சா திமுக நடத்திச்சு. திமுக நடத்தின அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கணுன்ற அவசியம் கிடையாது.
சரி,
அனைத்து கட்சி கூட்டம் அரசாங்கம் நடத்தி டீலிமிட்டேஷன்ஸ் நீட்டுக்கு ஒரு அனைத்து கட்சி கூட்டம் போட்டாங்கல்ல, அதில் கலந்துக்கிட்டாங்களா கலந்துக்கலையா?
கலந்துக்கிட்டாரு. அப்ப இதுவும் கலந்துருக்கலாம்ல.
கலந்துக்கிட்டார்ல. அது அது அரசாங்கம், அது அரசாங்கம்.
முதலமைச்சர் தலைமையில தானே நடக்குது.
நீங்க சார் சார் இருங்க இருங்க, திமுக ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, நீங்க லாஜிக்கா பேசுங்க.
முதலமைச்சர் சார் டீலிமிட்டேஷன் சார், எஸ்ஐஆர் என்ன திமுக மட்டும் தான் நடக்குதா என்ன? என்ன இது, என்ன லாஜிக் இது?
அனைத்து இல்ல யார் எடுத்தது?
எஸ்ஐஆர் திமுக மட்டும் தான் நடக்குதா? திமுக கட்சி சார்பா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பிரதான கட்சிகளும் வாங்க நம்ம பேசுவோன்றாங்க.
யார் எடுத்தது? யார் எடுத்தது? யார் எடுத்தது சார்?
முதலமைச்சர் தலைமையில தானே நடக்கிறது
யார் எடுத்தது? என்னோட கேள்வி, முதலமைச்சர் வெறும் முதலமைச்சரா இருக்காரா இல்லைன்னா திமுக கட்சி தலைவராகவும் இருக்காரா?
சார். ரெண்டுக்கும் அவர் தான் சார், ரெண்டும் அவர் தான் சார் இருக்காரு.
அது சார் திமுக கட்சி தலைவராக இருக்கிற ஒரு கட்சி கூட்டத்துக்கு போகணுன்ற அவசியம் இல்லை சார். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, தமிழக அரசாங்கம் நடத்தும் நீங்க எடுங்க, அப்போ வந்து கலந்துக்கலாம் கேளுங்க. நீங்க டீலிமிட்டேஷன் எடுத்தீங்கல்ல, எஸ்ஐ இது நீட் அண்ட் டீலிமிட்டேஷன் நீங்க எடுத்தீங்கல்ல, அதில் நாங்களும் கலந்துக்கிட்டோம், இன்னைக்கு நாங்களும் போய் கலந்துக்கிட்டோம் சார்.
ம் ம் ம்
அது கட்சியோட நிலைப்பாடு சார். நாங்க திமுக எதிர்த்தாலும் தவெக ஆதரிச்சாலும் அந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு தவெக வரல, ஆனா தாயிகா Tamil Nadu கட்சி போனோம்.
correct sir, correct correct. ம் ம்
எங்களோட நிலைப்பாடு எடுத்து சொல்லிட்டு வந்தோம். இல்ல சார் இப்படி இருக்கு இப்படி இருக்கு, ஒரு வருஷத்துக்கு எஸ்ஐஆர் கொடுத்துருக்காங்க, யார் வேணாலும் வராங்க, இது ஏற்றுக்கொள்ள முடியாது, மினிமம் 7 வருஷம் கொடுங்க, இந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் இருக்கு.
ம் ம் ம்
அடுத்த 2 மாதம் 1 மாதம் டைம் கொடுத்துருக்காங்க.
சூப்பர்.
இந்த மழை காலத்திலையும் இந்த ஒரு மாதத்துக்குள்ள கண்டிப்பாக 6 கோடி ஜனங்களை, ஏன்னா 6 கோடி வாக்காளர் இருக்கு, இதை வந்து நீங்க சீர்திருத்தம் செய்ய முடியாது, இதுல பல பிரச்சனைகள் இருக்கு.
ம் ம்
அப்போ குறைஞ்சது ஒரு 3 மாசம் டைம் எடுங்க.
ம்
ஒரு மாசத்துல ப்ரோலைன் ஐ மீன் ஆன்லைன்ல போயிட்டு போர்ட்டல்ல நீங்க வந்து சப்மிட் பண்ண சொல்லி கேட்குறீங்க.
ம்
இது வந்து ஒரு சாதாரண மனிதன், ஒரு ஏழை கிராமத்தில் இருக்கும், நான் யாரையும் கொச்சப்படுத்தலைன்னா உங்களுக்கு தான் தெரியும், யதார்த்தமாக ஒரு கிராமத்தில் இருக்கும்.
ம் ம் இல்ல இல்ல, நம்ம யதார்த்தத்தை பேசுவோம். ம் ம்
என்ன நான் எதுக்கு சொல்லுவேன்னா, கீழே ஒருத்தன் கமெண்ட் போடுவான், என்ன டேய் நீங்க சிட்டியில் இருந்தீங்கன்னா எல்லாம் தெரியும், நாங்கள் என்ன முட்டா பசங்க.
ம்
நான் அந்த அர்த்தத்தை சொல்ல, ஒரு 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 அம்மா அதிகம் படிக்காத, இந்த ஆன்லைன் பற்றி தெரியாத, இந்த போர்ட்டலுக்குள்ளே போய் பண்ண முடியாத பல பேர் இருப்பாங்க இல்லையா?
ம்
ஒரு ஒரு இந்த இந்த ஜென்ரேஷன் இல்லாமல் இப்போ எங்கள் அம்மாட்ட கொடுத்தா எங்கள் அம்மாவுக்கு தெரியாது, எங்கள் அம்மாட்ட போய் ஆன்லைனில் போய் பண்ணுமானா பண்ண தெரியாது, ஏன்னா அவங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை.
ம் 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 கரெக்ட்.
அந்த மாதிரியான மக்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு அந்த டைமிங் கொடுக்கணும்.
ம் ம்
அப்போ நீங்கள் இதை முதல்ல எடுக்கணும். ஏதோ 3 நாள் வந்து பார்ப்பேன்னு சொல்றீங்க, 3 வாட்டி வந்து ஒரு வீட்டில் ஒரு மாசத்துக்குள்ள எப்படி 2 கோடி குடும்பத்தை ஒரு மாசத்துக்குள்ள எப்படி 3 தடவை போய் பார்ப்பீங்க?
ம் சூப்பர்.
ஸோ இது மாதிரியான பல பிரச்சனைகள் உள்ள எங்களுக்கு இருக்கு.
இவ்வளோ பிரச்சனை இருக்குல்ல சார். இந்த பிரச்சனையை பத்தி நேத்து
இவ்வளோ டீட்டெயிலிங் பண்ணியிருக்கோம், இருங்க, இவ்வளோ டீட்டெயிலிங் பண்ணி இந்த டீட்டெயிலிங்கை நாங்கள் கேட்கறது ரொம்ப சிம்பிள், தவெக கேட்கறதும் நாங்கள் கேட்கறதும் எல்லாம் ஒன்று தான்.
ம்
We need a fair and இது இந்த இதுதான் கேட்குறோம், எலெக்ஷன் கேட்குறோம், டெமோக்ராட்டிக் எலெக்ஷன் கேட்குறோம். எங்களுக்கு நேர்மையான ஜனநாயக முறைப்படி தேர்தலை நடத்துங்கன்னு கேட்குறோம். அது யாராக இருந்தாலும் சரி, அது எலெக்ஷன் கமிஷன் நடத்துதா, yes please come out with it. எங்களோட பாயிண்ட் ரொம்ப சிம்பிள். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இது அனைத்து கட்சி கூட்டம் திமுக தலைமையில் ஏற்கப்படுகிறது. நாங்கள் என்ன சொல்கிறோம், அனைத்து கட்சி கூட்டம் தமிழக அரசு நடத்தட்டும், நாங்கள் வரோம்னு அவங்க சொல்லிட்டாங்க. எங்களை பொறுத்த மட்டும் நீ திமுக நடத்துதா பாஜக நடத்துதா தமிழக அரசு நடத்துதான்னு இல்லை, எங்களை பொறுத்த எங்கள் கருத்தை சொல்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும். அந்த பிளாட்ஃபார்ம் எங்களுக்கு கிடைச்சிது, அதை நாங்கள் கொண்டு போய் சொன்னோம்.
அந்த பிளாட்ஃபார்ம் வெறும் A4 ஷீட்டா இருக்கே. நேத்து அவ்வளவு பெரிய ஃபோரம்ல பேசியிருக்கலாமே.
இது சார் அதை தான் சொல்ல வரல.
வெறும் A4 ஷீட்ல அறிக்கை கொடுத்துட்டா போதுமா?
சார் நேத்தி நீங்கள் நேத்தி ஃபஸ்ட்டு கேள்வி கேட்டோன்னு நான் சொல்லிட்டேன்.
ம் ம்
நேற்று சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் இங்கே மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்காக கலந்தலோ இல்லாட்டி ஒரு இஷ்யூஸ் பேஸ் பண்ணி பேசுறதுக்கான பொதுக்குழு கூட்டம் இல்லை, அது அவர்கள் கட்சிக்கான பொது, அதனால தான் அது சிறப்பு பொதுக்குழு கூட்டம்.
ம் ம் அப்புறம் ஏன் இந்த நீங்க தீர்மானத்துல இதெல்லாம் கொடுத்துருக்கீங்க?
சார் தீர்மானம்ன்றது அது கம்பல்சரி வரும் சார், தீர்மானம் வரும் இல்லையா?
இலங்கை தமிழர் மீனவர் பிரச்சனையெல்லாம் பேசியிருக்கீங்க, ஏன் அதெல்லாம் பேசுறீங்க?
ஏன் சார் இது என்ன கேள்வி இது சார்?
நீங்க என்ன சொன்னீங்க?
இந்த பொதுக்குழு கூட்டத்தில்
உங்க தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு கரூர் விவகாரம் பத்தி கிளாரிஃபை பண்றதுக்கு தானே சொன்னீங்க.
சார் இது எல்லாமே இருக்கும் அதுல.
அப்புறம் எதுக்கு இதெல்லாம் பேசுறீங்க?
It's a point of, இது எல்லாமே பாயிண்ட்டுக்குள்ள வரும்போது அது வரும் சார்.
அப்ப நீங்க அதை அங்க பேச வேண்டியதானே?
அதை தான் சொல்ல, இதை தான் பேசணும் அதை தான் பேசணும்னு கௌதம் வந்து ஆர்டர் போட முடியாது, அவ்வளவுதான்.
நிச்சயம் சார், நம்ம சூப்பர். நான் ஆர்டர் போட முடியாது சார்.
As simple as that.
அந்த பொதுக்குழு பார்க்கும்போது சிம்பிளா என்ன புரியுதுன்னா, திமுகவை திட்டணும், திமுக மேல வன்மத்தை இறக்கணும், அதுக்கு ஒரு பொதுக்குழு வச்சுக்கிறீங்க, அப்படித்தானே எடுத்துக்க வேண்டியது இருக்கு.
நீங்க அப்படி நினைச்சீங்கன்னா, நீங்க அப்படி நினைச்சு அது தேவையே இல்லையே.
பேசினவங்க யாரு திமுகவை திட்டல சொல்லுங்க? எல்லாரும் திமுகவை திட்டி பேசுறதுக்கு ஒரு பொதுக்குழு கூட்டமா சார்?
பாருங்க, நீங்க வந்து அது நீ இந்த அப்படி நான் கேட்டேன்னா திமுக அதிமுக பொதுக்கூட்டத்தில் ஃபுல்லா திமுக திட்டுறான், திமுக பொதுக்கூட்டத்தில் ஃபுல்லா பாஜக திட்டுறான், அப்ப அப்படி வச்சுக்கலாமா? அதை பத்தி நீங்க பேசுறீங்களா?
பொதுக்குழுல திமுக அரசுக்கு கண்டனங்கள் அப்படின்னு இருக்குமே தவிர நேத்து பொதுக்குழுல பேசின மாதிரி எந்த திராவிட கட்சி பொதுக்குழு நடந்தது இல்ல சார்.
பேசுறாங்க சார். எல்லாத்துலேயும் கண்டனங்கள் உண்டு. அவன் கட்சிக்கு அவன் செய்யறது தான். ஸோ தனக்கு சாதகமா இருக்கிறதுக்கு ஒரு விஷயத்தை வச்சுப்பான், தனக்கு பாதகமா இருந்தா அதுக்கு எதிர்ப்பான். இது வந்து எல்லா அரசியல் கட்சியும் செய்யறது தான். இதெல்லாம் வந்து வெறும் தாவேக்காக்கு மட்டும் நடக்குது, பாக்கி எந்த கட்சியும் நடக்கலான்ற மாதிரி கௌதம் பேசினாலும் ஏத்துக்க முடியாது.
இல்ல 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 மத்த இல்ல சார், பல பொதுக்குழுக்களை நான் அட்டன் பண்ணியிருக்கேன், செய்தியை கவர் பண்ணதுனாலதான் சொல்றேன்.
எல்லா கட்சியிலையும் நடக்கும். எல்லா கட்சி எல்லா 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 கட்சி நீ பொதுக்குழு ஃபர்ஸ்ட் பொதுக்குழுக்கும் இருங்க, ஃபர்ஸ்ட் பொதுக்குழுக்கும் ஒரு நிமிஷம் பிரதர் இருங்க, நீங்க கேள்வி கேட்கிறீங்க பதில் சொல்ல விடுங்க.
தாவேக்கால நேத்து நடந்த பொதுக்குழு மாதிரி திமுக அதிமுக பொதுக்குழு நடந்தது இல்ல சார். இல்ல சார், அந்த மாதிரி இவ்வளவு வன்மமான ஒரு கட்சி மேல கால் புரட்சி வைக்கிற ஒரு பொதுக்குழு நடந்தது இல்ல சார்.
முதல்ல பொதுக்குழுக்கும் சிறப்பு பொதுக்குழுக்கும் வித்தியாசத்தை நான் ஃபர்ஸ்டே கிளியர் பண்ணிட்டேன். இது வந்து கரூர் இன்சிடென்ட் நடந்துச்சு, அவர்கள் என்ன நடந்துச்சுன்னு அவங்க மக்கள்கிட்ட சொல்லணும், இதெல்லாம் போச்சுன்னு சொல்றதுக்காக வச்சது. அடுத்தது தாண்டி இது என்ன சொல்லும்போது இப்படி என்ன அவங்க ஒன்றும் புதுசாலாம் ஒன்றும் பொய் போட்டி புரட்டு போட்டிலாம் செய்யலையே. ஒரு அமைச்சர், ஒரு எக்ஸ் அமைச்சர், இனி எம்எல்ஏவா இருக்கிறவர் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்து ஏதோ ஒரு ஒரு இதில் வந்த பத்திரிகையில் வந்த ஃபோட்டோ எடுத்து அதில் வந்து ஒரு டிஏ இமேஜை வச்சு இவர் தான் பண்ணாருன்ற மாதிரி காட்டலையே, அப்படிலாம் எதுவும் செய்யலையே. என்ன நடந்துச்சோ அதை சொன்னாங்க, அவ்வளோதான். As simple as that. இது வந்து இது நான் என்ன சொல்கிறேன், அரசாங்கம் அரசு ஒரு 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 கரூர் மாவட்டத்துக்கு ஒரு விஷயத்தை எடுத்திருக்காங்க.
இல்ல சார், நான் என்ன கேட்கிறேன்,
முதலமைச்சராக இதை வந்து அரசியல் செய்யாதீங்கன்ட்டாரு. அதுக்கப்புறம் இத்தனை பேரையும் அரசியல் பண்ணீங்க, அப்போ இவங்க எல்லாத்துக்குமே விளக்குற நிலைப்பாட்டில் இருக்காங்க. இப்படியெல்லாம் எங்க நம்ம மேலே கெட்ட பேர் இருக்கு, இதெல்லாம் இவங்க பண்ணியிருக்காங்க, இது எங்க கிட்ட இல்லை, இதற்கு உண்மைத்தன்மையாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கோம், அவங்களே எடுத்து சொல்லியிருக்காங்க பாருன்னு. They have to capitalise on it and they have to justify on it. அந்த ஜஸ்டிஃபிகேஷன் தானே கொடுத்தாங்க.
இப்போ நீங்க கேட்ட மாதிரியே
அதை நீங்க வன்மமா பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம பொறுப்பு இல்லை.
சிபிஐ விசாரணைக்கு ஒரு நீதிபதி தலைமையில சிபிஐ விசாரணை நடக்குது. எல்லாமே உச்சநீதிமன்றத்துல இப்ப நிலுவையில இருக்கு. சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு. இந்த சமயத்துல வந்து முடிஞ்சா எங்க தலைவரை தொட்டுப்பாரு, கைது பண்ணிப்பாருன்னு கரூர் விவகாரம் சிபிஐ விசாரணையில இருக்குல்ல, நீங்க அமைதியா பொதுக்குழு என்ன வேலையோ அந்த வேலையை பார்க்க வேண்டியது. திரும்ப இந்த விஷயத்தை பேசுறது மூலமா என்ன சொல்ல ட்ரை பண்றீங்க?
நான் ஒரு 100 பொதுக்குழு எடுத்து போடுறேன்.
அப்ப திமுக மேல வன்மம் இல்லாம வேற என்ன? ம்
திமுக, அதிமுக, பாஜக எந்த கட்சி வேணாலும் எடுத்து போடுறேன்.
ம்
இதே திமுக நீங்க சொல்றீங்களே, இதே திமுகல பாஜகவை எதிர்த்து பேசலன்னு நீங்க சொல்றீங்களா?
ம் ம்
என்ன இந்த பனங்காட்டு நரி சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது அப்படின்னு சொன்ன ஒரு ஃபேவரட், இது இன்னைக்கு நேத்திக்கு இல்லை, கலைஞர் பீரியட்ல இந்த வசனம் வந்து ஃபேவரட்டா நிக்கிற வசனம்.
ம் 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 ம்
இந்த பனங்காட்டு நரி இது வரைக்கும் நான் கேட்டது கூட இல்லை. அதுக்கப்புறம் தான் இந்த பழமொழியே எனக்கு மண்டையில ஏறிச்சு, சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது.
சரி, ஓகே.
இது யார் சொன்னது?
இது திமுக கரெக்ட், சூப்பர்.
அப்போ
நீங்களே அந்த பாயிண்ட். இப்ப திமுக பாஜக அவங்களுக்குள்ள இருக்கிற கொள்கை சண்டையில பேசுறாங்க. இங்க திமுகவுக்கும் தவெகவுக்கும் என்ன கொள்கையில சண்டை? நேத்து நீங்க அங்க தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி தவிர வேற என்ன இருந்தது?
சார் அரசியல் சரி, அப்போ இருங்க இருங்க. அப்ப அதிமுகவும் திமுகவும் பேசினதே இல்லை.
நீ என்ன ஆதவ் அர்ஜுனா ரவுடின்லாம் பேசுறாரு. 6 மாசம் கழிச்சு பாத்துருவோமா, தூக்கிடுவோமா, தட்டிடுவோமான்றாரு.
என்ன நீங்க ரொம்ப சார், ரொம்ப நீங்க அதான் சொல்றல, அதாவது நீங்க எதையுமே வந்து அந்த பிட்டு வேர்டு வச்சு பார்க்க, முன்னாடி 10 செகண்ட் என்ன பேசினாரு, பின்னாடி 10 செகண்ட் அது எதுக்கு உபயோகப்படுத்தினாரு?
இதெல்லாம் சினிமா டைலாக் இல்லாம வேற என்ன இதெல்லாம்? அந்த வார்த்தை வந்துருச்சு இல்ல சார், வார்த்தை இருந்தது இல்ல சார். ம் ம்
ரவுடிசம் பண்ணிட்டு இருக்கிற தான் வந்து ஒரு மாவட்டத்தோட மிகப்பெரிய ரவுடியாக யாரையுமே கைக்குள்ள வச்சுருந்தீங்க.
ம்
6 மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா இந்த எந்த ரவுடிசமும் இருக்கு,
ம் என்ன பண்ணுவீங்க? நீங்களும் மிரட்டுற துணி தானே இருக்கு.
எந்த ரவுடிசமும் இருக்காதுன்றாரு. ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குது.
6 மாசம் பொறுத்திருந்து பாரு அப்படின்றாரு.
கேச்சு.
அப்ப என்ன பண்ணுவீங்க நீங்களும்?
ஆமா, அதுதான் சார் சொல்றாரு, ரவுடிசம் இருக்காதுன்றாரு.
நீங்களும் ரவுடிசம் பண்ணுவீங்களா என்ன? எனக்கு புரியல, அவர் என்ன டோன்ல பேசுறாரு.
நீங்க எடுத்து சார் ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு பாயிண்ட்ல எடுத்துக்கிறதுலாம் பதில் சொல்ல முடியாது சார். அவர் என்ன பாயிண்ட்ல நீங்க தப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்க ஃபால்ட்டு.
இல்ல, இதுதான் கரெக்ட், இதுதான் பிரச்சனை. இந்த மாதிரியான வார்த்தைகள் பிரயோகம் இதெல்லாம் திமுக அதிமுக பொதுக்குழுல பார்க்க முடியாது சார்.
நீங்க எடுத்த பாயிண்ட் நீங்க தான் இப்ப மேனிபுலேட் பண்றீங்க, நீங்க தான் மேனிபுலேட் பண்ணிட்டு இருக்கீங்க. அங்க எங்கேயுமே அந்த மாதிரி அவர் மேனிபுலேட் பண்ணலையே.
ம் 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 முடிஞ்சா எங்க தலைவரை தொட்டு பாருன்னா என்ன அர்த்தம்?
அவர் எங்க சவால் விட்டாரா? 6 மாசம் கழிச்சு ஒண்ணு தூக்குறேன்டா பாடுறா டே இங்க சவால் விடுறேன் அப்படின்னு சொல்ற. அது எல்லாரும் தான் சொல்லுவாங்க. எங்க முடிஞ்சா சார்.
சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்குல்ல, சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது எப்படி கைது பண்ண முடியும்? அப்ப என்ன லாஜிக் இது?
அப்போ ரொம்ப சிம்பிளா சொல்றேன்ல, அதுதான் சொல்ல வரல. அன்று இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துச்சு, அது யாருக்கு சொன்னாரு?
ம்
தேவைப்பட்டா யார் சொன்னது? அது ஒரு பொதுச் செயலாளர்.
ம் ம்
அதாவது வந்து அவரோட வயசு கூட நம்மளோட அவரோட அனுபவம் கூட நம்ம வயசு கிடையாது.
ம்
தேவைப்பட்ட அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னது யாரு?
ம் கரெக்ட்.
பொதுச் செயலாளர். அவங்க கட்சியோட பொதுச் செயலாளர் துரைமுருகன் சொன்னாரு.
அது எல்லாமே சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வராதுக்கு முன்னாடி சார்.
இருங்க சார், துரை இல்லையே, அதுக்கப்புறம் தான் நடந்துச்சு.
இல்ல, அதெல்லாம் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வராதுக்கு முன்னாடி.
துரைமுருகன் சொல்லும் போது இப்படி நீங்க சொன்னீங்க இல்லையா, நீங்க முடிஞ்ச அரெஸ்ட் பண்ணி பாருங்க, என் தலைவனை தொட்டு சார் இதெல்லாம் அவங்க கட்சிக்குள்ள அதை பேசும்போது வருது.
கரெக்ட்.
அதுக்கப்புறம் அவரே சொல்றாருல, ஒரு வார்த்தை சொல்லிட்டு மன்னிக்கணும், ஒருமையில பேசினா எனக்கு பிடிக்காது, எங்க தலைவருக்கும் பிடிக்காது, நான் என் வார்த்தையை வாபஸ் வாங்கி கொள்றேன்னு மறுபடியும் அவ்வளவுதான் அவ்வளவுதான், சிம்பிள் as that.
இல்ல சார், கரெக்டு சார், கரெக்டு. அதெல்லாம் நான் என்ன சொல்றேன், ஓகே, இப்போ என்னன்னா சார், சிபிஐ விசாரணைன்னு ஒன்று கொடுத்துட்டாங்கல்ல சார், விசாரணை நடக்குது. அதை மீறி நீ முடிஞ்சா வந்து பாரு, கைது பண்ணி பாருன்றதெல்லாம் அப்ப என்ன அர்த்தம்னா, அப்ப நீங்க தேவையில்லாம பஸ் நீங்க தான் கிரியேட் பண்றீங்க, தூண்டி விடுறீங்க.
Sir அதாவது
அப்ப நீங்க தான்
ரொம்ப சிம்பிளா சொல்றேனே, இந்த இடத்துல அவர் எதுக்கு சொன்னார் அப்படின்னா, ரவுடிசத்துக்கு அவர் ஒண்ணு என்ன, இப்போ ஓப்பனாவே பேசுவோமே, அவர் யாரை சொன்னாலும் எல்லாருக்குமே தெரியும்.
பேரே சொல்லிட்டாரு.
செந்தில் பாலாஜி ஒரு ரவுடி.
ம் ம்
அந்த ரவுடி 6 மாசம் கழிச்சு நாங்க வந்ததுக்கு அப்புறம் தட்டி தூக்குறோம் பார் அந்த மாதிரி சொன்னாரு.
ம்
ரவுடிசம் நடக்குது, நீங்கள் தான் அந்த மாவட்டத்துக்கே பெரிய இதுவாக ஒரு ரவுடிசம் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்க. நாங்க தான் அதாவது வந்து ஒரு ஏரியாக்குள்ள எங்களை மீறி எவனும் வர முடியாது, ஒரு ரவுடி கெத்து காட்டுவான்ல, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்க. 6 மாசம் கழிச்சு நாங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் உங்களோட ரவுடிசம் எல்லாம் அடக்கப்படும், வெயிட் பண்ணி பாருங்க.
இல்ல, இதெல்லாம் பொதுக்குழுல பேச வேண்டியதான்னு கேட்கிறேன்.
இது சார் அவங்க பொதுக்குழு கூட்டத்துல அவர்கள் எதை பேச வேண்டும் எதை பேச கூடாது நீங்க பேச முடியாது சார்.
ஒரு கட்சியோட பொதுக்குழுவுக்கு இதெல்லாம் தேவையான்னு கேட்கிறேன். கரெக்ட். ஆனா நீங்க என்ன கைட் பண்றீங்க? அங்க இருக்கிற இளைஞர்கள் என்ன கைட் பண்றீங்க?
நீங்க என்ன கைட் பண்ணோம், என்ன கைட் பண்ணோம்,
நீங்க இந்த மாதிரி தட்டி தூக்கிடுவோம், தொட்டு பாரு, இளைஞர்கள்லாம் போராட வாங்க, இளைஞர்கள்லாம் போராட வாங்க, ஆயுத எழுத்து படம் பாத்தீங்களா, இதெல்லாம் என்னது?
தட்டி தூக்குவோம்லாம் எங்கேயும் சொல்லல.
இதெல்லாம் தூண்டி விடுறது இல்லாம என்னது?
தட்டி தூக்குவோம் சார், தட்டி நீங்க எல்லாமே நெகட்டிவா எடுத்துக்கிட்டீங்கன்னா அது எல்லாமே நெகட்டிவா தான் சார்.
நெகட்டிவ் இல்ல சார். அப்படி எப்படி சார் நீங்க தூண்டி விடுறீங்க சார்?
ஒரு சார் ஆயுத எழுத்து படத்துல ஆயுத எழுத்து படத்துல இளைஞர்கள்லாம் கத்தியை தூக்கிட்டு போய் எல்லாரையும் வெட்டிட்டு வந்தானா என்ன சொன்ன?
பிரச்சனை சிபிஐ கையில இருக்கு சார். நீங்க புரட்சின்னு நீங்க ஒரு வார்த்தை பயன்படுத்துறீங்கல்ல, ஏன் அங்க என்ன புரட்சிக்கு இப்ப என்ன காரணம் இருக்கு?
புரட்சி என்ன தப்பு சார்? இப்ப நான் சொல்றேன் ஜல்லிக்கட்டு புரட்சி வந்து உதயமானன்னு சொன்னேன், எப்படி சார் நீங்க இதை பேசணும்னு கேட்க முடியுமா?
அப்புறம் ஏன்? ம் ம்
அப்படி கிடையாது சார். ஒரு இளைஞன் பட்டாளம் இருக்கு, அது அந்த இளைஞர் பட்டாளம், ஆயுத எழுத்து படத்துல ஜனநாயக முறைப்படி எலெக்ஷன் ஜெயிச்சு தான் வராங்க.
கரெக்ட். கரெக்ட். ம் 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 அந்த மாதிரி அவர் அந்த அந்த அர்த்தத்துல அவர் பயன்படுத்தலன்றது நான் நினைக்கிறேன்.
அதை தான் அங்க சொல்றாரு. அந்த மாதிரி ஒரு பெரிய இளைஞர் பட்டாளம். அது வேற என்ன சொன்னாரு? இல்ல வேற என்ன சொன்னாரு?
ம்
இந்த பக்கம் மாதவன் ஒருத்தர் தான், அவன் கத்தி எடுத்து குத்துனா எல்லாரையும், அந்த மாதிரி உங்களை வெட்டி சாட்சி நான் வருவோம் சொன்னாரு.
ம் ம் தூண்டி விடுறாரு சார். ஜென்சி புரட்சி களத்து இளைஞர்கள்லாம் களத்துக்கு வருவாங்கன்றாரு சார்.
ஆமா, இளைஞர்கள் அரசியல் களத்துக்கு வருவாங்க.
விஜயை கைது பண்ணா இவங்க ஏன் களத்துக்கு வரணும்? விஜய் என்ன சுதந்திர போராட்ட தியாகியா?
இருங்க, அதுக்கு அதுக்கும் சொல்லவே இல்லை. நீங்க வந்து எதுக்கு எதை கம்பேர் பண்றீங்க?
ம்
அவர் சொன்னது 2026 ஒரு ஜென்சி புரட்சி, இளைஞர்கள் களத்துக்கு வருவான், அரசியல நிப்பான், ஜெயிப்பான்.
இல்ல இல்ல சார், அந்த வார்த்தையை நம்ம கிளியரா இல்ல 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 அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க முடிஞ்சா கைது பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் களத்துக்கு வருவாங்க.
நீங்க வேணா திருப்பி போட்டு பாருங்க, நீங்க திருப்பி போட்டு பாருங்க சார். அது சொன்னது பொதுச் செயலாளருக்கு, அது பொதுச் செயலாளர் சார். இருங்க இருங்க இருங்க, அது சார் முதல்ல அதை தான் சொல்ல வரல.
அவரை கைது பண்ணா களத்துக்கு வருவாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்ப தூண்டி விடுறீங்களா நீங்க எல்லாத்தையும்?
நீங்க எல்லாத்தையும் அங்கங்க டிட்பிட்ஸ் எடுத்து வச்சு நீங்க உட்காந்து ஃப்ரேம் பண்ணிட்டு இருக்கீங்க. அது சொன்னது பொதுச் செயலாளருக்கு, அவர் சொன்ன வார்த்தைக்கு சொன்னது. நீங்க அரெஸ்ட் பண்ணாலும் பண்ண தேவையில்ல அப்படின்னு துரைமுருகன் சொன்னது.
பொதுச் செயலாளர் கரெக்ட்.
அரெஸ்ட் பண்ணுவீங்க, தேவைப்பட்ட அரெஸ்ட் பண்ணுவோன்ற போது அரெஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னது.
ம் ம் ம்
அதுக்கு அது என்னதுன்னா, 5000 பசங்களுக்கு மேல அந்த குமாரராஜா காலேஜ்ல ஓடி வந்தாங்க. அதுல 3000 பேருக்கு மேல் பெண்கள். இப்படி ஒரு ஜென்சி புரட்சி இந்த முறை இளைஞர்கள்லாம் சேர்ந்து இந்த மாற்றத்தை கொடுக்கறதுக்காக ஆரம்பிப்பான்னு சொன்னது. அது ரெண்டு.
ம் ம்
நீங்க அங்க இருக்கிற ஒரு பிட்டு இங்க இருக்கிற ஒரு பிட்டு எடுத்து வச்சு இந்த எடிட் வேலை பண்ணாதீங்க.
ம்
தாராளமா நீங்க வேணும்னா நம்ம டீ கோட் கூட பண்ணுவோம். அவர் பேசின ஒரு ஒரு வார்த்தையும் அதை வச்சு நான் பேசுறதுக்கு ரெடி.
ம் இப்போ கிட்டத்தட்ட ஆதவ் அர்ஜுனா கரெக்ட் நீங்களே சொல்லிட்டீங்க கரெக்ட்.
நீங்க அந்த மாதிரி எந்த இடத்துலையுமே அவர் சொல்லல. இருங்க, அந்த மாதிரி எந்த இடத்துலையும் சொல்லல
இப்ப என்னன்னா ஆதவ் அர்ஜுனா ஒரு ட்வீட் போட்டு டெலீட் பண்ணாரு இல்ல, அதே தான் நேற்று மேடையிலே அவர் பேசுறாரு.
சார். அது கேஸ் ஆயிடுச்சு சார், அந்த கேஸ் நடக்குது சார்.
கரெக்ட் சார், அதே தான் மேடையிலே பேசுறாரு.
நேத்தி கூட வந்துருக்கு சார் அந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல.
ஏன் டெலீட் பண்றாரு? அப்புறம் ஏன் இந்த அதே விஷயத்த ஏன் மேடையில பேசுறாரு?
தவறுன்னு எடுக்க சொல்லிட்டாங்க, எடுத்துட்டேன் நேத்தி.
அதுக்கப்புறம் போய் பதுங்கிக்கிறாரு.
சரி, நான் இப்ப என்ன சொல்றேன், இப்ப இல்ல இப்ப நான் என்ன சொல்றேன், இப்ப இவர் பேசினது தவறான பேச்சு, இந்த பேச்சில் தவறு இருக்கு, இது வந்து சமுதாயத்துக்கு ஒரு மாபெரும் ஒரு வயலன்ஸை கிரியேட் பண்ணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்தியா கிளிட்ஸ் மூலமா கூட தேவையில்லை.
கேட்டா நாங்க ஓடி ஒளியிலன்றாரு.
கௌதம் தனிப்பட்ட முறையில இவர் மேல கேஸை போடுங்கன்ற போடுறீங்க, போடுங்க.
ஏன் அப்படியே தூண்டி விடுறீங்கன்னு கேக்குறேன். பிரச்சனை சார், ஏன் தூண்டி விடுறீங்கன்னு கேக்குறேன் சார்.
தூண்டி விட்டுதான் போடுங்க பிரதர். சார் நீங்க தூண்டி விட்டுதான் போடுங்க பிரதர்.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் கேஸ் போட முடியாது சார். தாவேக்காக்குன்னு ஒரு பொறுப்பு இல்லையா?
சார் அப்ப இது தவறு இல்லை சார், நான் இல்லைன்றேன்.
தாவேக்காக்குன்னு ஒரு பொறுப்பு இல்லையா? இளைஞர்களை வழி நடத்துற தாவேக்காக்கு ஒரு பொறுப்பு இல்லையா?
ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள். நான் இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, ரொம்ப சிம்பிளா நான் சொல்றேன். நான் இல்லைன்னு சொல்றேன், நீங்க இருக்குன்னு சொல்றீங்க.
ம் ம்
இதுக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு குத்திட்டு இருக்க முடியாது.
ம் ம்
ஜனநாயக முறைப்படி கோர்ட்ல தான் கேஸ் பண்ணணும். ஒரு கேஸ் போடுங்க சார். இந்த மாதிரி வந்து நேற்று பொதுக்குழுவில் தவறாக பேசி இப்படி ஒரு மாபெரும் ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு வயலன்ஸை கிரியேட் பண்ற அளவுக்கு இளைஞர்களிடம் ஒரு வயலன்ஸை கிரியேட் பண்ண தூண்டி விடுறதுக்காக இருந்துச்சுன்னு போடுங்க.
சார்,
தவறா இருக்கு அப்படின்னா அவருக்கு தண்டனை கொடுக்க போறாங்க
ஒரு கட்சியா ஒரு பொதுக்குழுல இவ்வளோ இந்த எஸ்ஐஆர் மாதிரி ஒரு பெரிய இஷ்யூ போகும்போது இது எப்படியெல்லாம் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும், வாக்காளர்கள்லாம் கரெக்டா இருக்காங்களா, இளைஞர்கள் இதெல்லாம் பாருங்கன்னு ஒரு கட்சி வழி நடத்தணுமா? களத்துக்கு வாங்க, ஜென்சி புரட்சி உருவாக்குங்க, என்னது இது?
சார்.
இப்படிதான் இப்படி ஒரு கட்சி வழி நடத்தணுமா?
ஜென்சி புரட்சின்றது வந்து ரொம்ப சிம்பிளா இருக்க சார்.
இப்படி ஒரு கட்சி வழி நடத்தணுமா?
புரட்சி இல்லாம எதுவுமே மாற்றம் இல்லை, புரட்சி இல்லாம மார்க்கமே இல்லை.
எதுக்கு நாம கொடுக்கணும்ன்றது இல்லையா சார்?
அன்னைக்கு காரல் மார்க்ஸ் ஆரம்பிச்சதுலேருந்து, காந்தி ஆரம்பிச்சதுலேருந்து, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை வரைக்கும், நேற்று நடந்த ஜல்லிக்கட்டு வரைக்கும், இருங்க இருங்க, ஜல்லிக்கட்டு வரைக்கும் நேற்று நடந்தது எல்லாமே புரட்சி தான்.
நீங்க எஸ்ஐஆர் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இப்ப திமுகவை வீழ்த்துறதுக்கு தான் புரட்சி வேணுமா? இப்ப திமுகவை வீழ்த்துறதுக்கு ஒரு புரட்சி வேணுமா சார்?
புரட்சி இல்லாம மாற்றமே இல்லை.
என்ன சார் லாஜிக்?
நான் காரல் மார்க்ஸ்லேருந்து ஆரம்பிச்சுட்டு வரேன்.
கரெக்ட், நான் புரியுது எனக்கு. இப்ப நீங்க என்ன புரட்சி சொல்ல வரீங்க?
நான் காரல் மார்க்ஸ்லேருந்து ஆரம்பிச்சுட்டு வரேன், சேகுவாரிலேருந்து ஆரம்பிச்சுட்டு வரேன்.
இப்ப நீங்க என்ன புரட்சி சொல்றீங்க?
நான் சொல்றேன் சார், இந்திய எதிர்ப்பு போராட்டமே ஒரு புரட்சின்னு தான் சொல்றேன்.
தவெக என்ன புரட்சி சொல்லுது? கரெக்ட் தான். இல்ல கரெக்ட்
அப்ப வந்து காங்கிரஸை வந்து எதிர்க்கிறதுக்காகவும் காங்கிரஸ் அழிக்கிறதுக்காகவும் திமுக ஆரம்பிச்சு நான் சொல்லட்டுமா?
இல்ல, அது வந்து தன் மொழியை காப்பாத்துறதுக்காக வந்தது. அது காங்கிரஸ் வந்து ஒரு கல்லு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். இங்க நாங்க கொள்ளையர்களை இங்க தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்கு.
இதுல திமுக எதிர்ப்பை தவிர என்ன கொள்கை என்ன இருக்கு சொல்லுங்க?
ஆமா சார், கொள்ளை சார், நாட்டை கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க, நாட்டை கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க.
திமுக மேல இருக்கிற எதிர்ப்பு, திமுக மேல வன்மத்தை தவிர அந்த புரட்சிக்கு பின்னாடி என்ன நோக்கம் என்ன இருக்கு சொல்லுங்க.
ரொம்ப சிம்பிள் சார். சார் அது நீங்க 2026 ஜெயிச்சதுக்கு அப்புறம் பாருங்க. நீங்க என்ன, நீங்க இது என்ன அது என்னன்னு கேள்வி கேட்காதீங்க. மக்கள் ஒருவேளை அது இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா வாக்களிக்க போதில்ல, நினைச்சா வாக்களிப்பான். அப்ப அதிமுக எதுக்கு ஆரம்பிச்சது?
கரெக்ட், சூப்பர்.
தீய சக்தியை திமுக அழிக்க தானே ஆரம்பிச்சது.
ஆ ஆ ம்
இந்த கேள்வி அதிமுக கேட்க முடியுமா சார்? ஜனநாயகத்துல எல்லாருக்கும் ரைட்ஸ் இருக்கு சார் பேசுறதுக்கு.
ம் ம்
நான் யாரை வந்து அழிக்கணும், யாரை இங்க அழிக்கிறதுக்கு வரல சார்.
இல்ல சார், நீங்க தானே சொல்றீங்க இளைஞர்கள் எங்க பின்னாடி இருக்காங்க, இளைஞர்கள்லாம் எங்க ம்
நீங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு நரேஷன் செட் பண்றீங்கல்ல, திமுக அழிக்க தான் ஆரம்பிச்சுதானே. இங்க திமுக அழிக்கிறதுக்கோ இல்ல அதிமுக அழிக்கிறதுக்கோ இல்ல பாஜக அழிக்கிறதுக்கோ எல்லாம் நாங்க வரல.
ம் ம்
ஃபர்ஸ்ட் ஒரு மாற்றம், ஒரு தீர்வு, இன்ஃபேக்ட் மாற்றம் கூட தீர்வை நோக்கி பயணிக்கிறோம். இப்போ எங்களுக்கு திமுக அழிக்கணும்னு வச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிள்.
ம்
விஜய்னா நேரா அதிமுக போய் ஒரு கூட்டணி போட்டாரு வச்சுங்க, துணை முதலமைச்சர் கன்ஃபார்ம்டு.
ம் ம்
2லேருந்து 3 கேபினட் ரேங்க் சென்ட்ரல்ல கன்ஃபார்ம்டு. இதெல்லாம் விட்டுட்டு அவர் ஏன் தனியா நிக்கணும்?
அதுக்கு வெற்றி பெறணும்ல அந்த கூட்டணி. அப்பதானே துணை முதலமைச்சர் 2 கேபினெட்லாம் கிடைக்கும்.
எந்த வெற்றி? அதை தான் சொல்ல வரேன். அங்க போய் நின்னாலே கிடைக்கும் சார். முடிஞ்சிடுச்சு. 2011 சார், 2011 மூன்றாவது கட்சியாக போன திமுக எதிர்கட்சியாக கூட வர முடியாத ஒரு ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் இங்க இருக்கு.
வெற்றி பெற்றாதான் சார் கிடைக்கும். ம். ம். ம்.
இதை நோக்கி தான் எல்லாரும். அப்படி பார்த்தா திமுக வெற்றி பெறும் 2026ல கான்ஃபிடண்டா இருக்கீங்களா நீங்க?
ம்.
அவங்க கூட தான் சொல்றாங்க 234 200 தேர்ப்போன்ட்டுன்னு.
ம். ம்.
இந்த கேள்வி நீங்க கேட்பீங்களா உதயநிதியை பார்த்து?
ம்.
சார் முதல்ல வெற்றி பெறணும் சார், 200 ஜெயிச்சிருவீங்களா நீங்க, இப்படி சொல்றீங்களே அப்படின்ற கேள்வி கௌதம் அங்கே கேட்க மாட்டாரு, காமேஷ் மட்டும் தான் கேட்பாரு.
ம். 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 ம்.
சரி இருக்கட்டும், நான் அதை வந்து விதண்டாவாதத்துக்கு வரல, நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல நாங்க ரெடி.
ம். ம்.
அப்படி ஒரு ஸ்திரத்தன்மையோட ஒரு கான்ஃபிடென்ட்டா இருக்குது, நடக்கும் அப்படின்ற ஒரு ப்ரெடிக்ஷன் 4 அனலிஸ்ட் கொடுக்குறாங்க இன்னைக்கு.
ம்.
கொடுத்துமே அதை வேண்டாம் என்று நிற்கிறாருன்னா அவரோட எண்ணம் திமுக வழிக்கிறது இல்லை, தமிழகத்துக்கு ஒரு மாற்று, ஒரு தீர்வை நோக்கி ஒரு நல்ல சமுதாயத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றமான அனைவருக்குமான ஒரு அரசியலை கொண்டு வந்து மேம்படுத்தணுன்றதுக்கு தான் வராரு.
ம்.
நீங்க நினைச்ச மாதிரி வெறும் திமுக மேல வன்மம், திமுக அழிக்கணும், திமுகவை காலி பண்ணணும், ஒழிக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா, உண்மையிலே அவர் நினைச்சிருந்தாரு அப்படின்னா அவர் போய் அதிமுக கூட்டணி போட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த அதிமுக கூட்டணி போட்டாலே ஆப்வியஸ்லி அவர் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு பிரகாசம் 99% இருக்கு.
ம். ம்.
இப்போ அந்த அளவுக்கு இருக்கான்னு தெரியாது.
ம்.
ஆனா மக்கள் பிராக்டிக்கலா நான் சொல்றேன், அது மக்களிடம் போய் கேட்டு மக்கள் உணர்ந்து, பா இவ்வளோலாம் கொடுத்து அவர் போகாம நிற்கிறாருப்பா, நல்ல மனுஷன்ப்பா, உண்மையிலே இவர் ஏதோ ஒரு மாற்றத்துக்கு வராருப்பா, நமக்காக ஏதோ செய்யணும்னு நினைக்கிறான்பான்னு மக்கள் உணர்ந்து அதுக்கப்புறம் வாக்களிக்கணும் இல்லையா? இப்படியெல்லாம் சில கொஸ்டின் மார்க் நிறையா இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு. ஜெயிப்போமா, ஜெயிக்க மாட்டோமா, போடுவாங்களா போட மாட்டாங்களா, நடக்குமா நடக்காதா, இவ்வளோ கொஸ்டின்ஸ் இருக்கு. ஆனால் இங்கே அப்படி இல்லை, கேக் வாக் சொல்லுவாங்கல்ல, அப்படி இருக்கு.
ம்.
நீங்க சொன்ன பாயிண்ட்டுக்கு சொல்ல வரேன், இது எல்லாத்தையும் தூக்கி போடுறாரு. நான் தனிச்சு நிற்கிறேன்.
ம்.
எனக்கு ஒருவேளை இன்று திமுக ஆட்சியில் இல்லாமல் அதிமுக இருந்தால் அதிமுக தான் எதிர்த்திருப்பார்.
ம்.
அவரோட எண்ணம் திமுகவோ அதிமுகவோ அழிக்கிறதோ ஒழிக்கிறதோ அல்ல. அவரோட எண்ணம் நாம் வர வேண்டும், நாம் வந்தால் நம்மளால முடிஞ்ச ஒரு மாற்றத்தை கொடுக்கணுன்ற எண்ணத்துல தான் வரவே தவிர, இந்த ஒரு நரேஷன் செட் பண்றாங்கல்ல, விஜய் வெறும் திமுகவே, திமுக பங்காளி சண்டையா?
இல்ல சார், கரெக்ட் சார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.